ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் இந்த நாடகம் முடிய போகிறது பார்க்கவே ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். முரளி ஒரு கட்டத்துக்கு மேலே ஆமாம் எல்லாமே நான் தான் பண்ணேன், ஏன் அபி உன்னை நான் பார்த்தேன் பாரு, அது பார்த்தது தான் தப்பு, பார்த்ததுக்கான தண்டனை தான் இது, உன் மேலே அழகு ஆசை எல்லாமே வச்சேன், உன் கூட நல்லா வாழணும்னு நினச்சேன், அது தப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் தான் பக்கமே நியாயம் இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. உன்னை எல்லாமே கோயம்புத்தூரில் உன்னை கடத்தினதுலேருந்து எல்லாமே நான் தான் பண்ணேன், அதுக்கு என் அத்தை சுந்தரி அத்தை அவங்க அக்கா இறந்ததுக்காக உங்கள் குடும்பத்தை வாரிசே இல்லாமல் ஆக்கணுங்கிறக்காண்டி என்ன இந்த குடும்பத்துக்குள்ள இழுத்தாங்க பாருங்க, அதுதான் தப்பு அப்படின்னு அவங்களையும் பக்கி பயப்புள்ள கோர்த்து விட்டுருது. பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்காரு. நான் தான் பண்ணேன், ஆஹா ஓஹோ என்ன பண்ண முடியும்ட்டு கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸுக்கு யாருமே தகவல் தெரிவிக்கலைங்க. ஏன்னா ஏற்கனவே கடத்தினார் இல்லையா அபிய, அந்த கேஸில் அவங்க வரைஞ்சி வச்சு இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஆளை பிடிச்சிடுறாங்க. அந்த ஆளை பிடிச்சிட்டு வந்து முரளிங்கிறவர் தான் இங்கே நான் கடத்த சொன்னதாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்கிறாங்க. இங்கே யார் முரளி அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. கரெக்டாக இதோ இவன் தான் அப்படின்னு ராகவ் சொல்கிறாங்க. போலீஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே முரளி பக்கத்தில் வர்றாங்க. வந்துட்டு அப்படியே சட்டையை கொத்தா பிடிக்கிறாங்க. இங்கே முரளி என்ன பண்ணுறாங்க, அங்கிட்டு அங்கிட்டு சுற்றி முற்றி பார்த்துட்டு கரெக்டாக அவரோட பாக்கெட்டில் இருக்கிற துப்பாக்கி எடுத்துட்டு ராகவ் தலையில் குறி வைக்கிறாங்க. யாரும் கிட்ட வரக்கூடாது, கிட்ட வந்தால் சூட் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாங்க, குதிக்கிறாங்க. அபி அதுக்கு மேலே அட பாவி என் புருஷன்டா அவரு, இல்லை அபி அவன் உன்னை சந்தோஷமே வச்சுக்க மாட்டான், நீ சொல்லுவில அடிக்கடி என்ன சொல்லுவ, டென்ஷன் பார்ட்டி, ஆமாம் டென்ஷன் பார்ட்டி, இவன் உன்னை நல்லாவே வச்சுக்க மாட்டான் அபி, நான் தான் அபி உன்னை நல்லா வச்சுக்குவேன், இவ்வளோ நடந்தும் கனவுக்காங்கிறேன். பார்த்தீங்களா காதல் அப்படியெல்லாம் படுத்துதுங்க. இது காதல்ல கள்ளக்காதல் தான் சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுகுறாங்க அபி, தயவு செஞ்சு அவரை விட்டுறா அப்படி இப்படிங்கிறாங்க. நான் அவரை உயிரை உயிராக நேசிக்கிறேன்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏன் என்னை நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னியே அபி அப்படிங்கல, உன்னை எப்படா பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நீன்னு இல்லை எங்கள் அப்பா அம்மா யாரை காட்டு பிடிச்சிருக்கா கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னா கல்யாணம் பண்ணித்தாண்டா ஆயிருப்பேன், உனக்காக உன்னை நான் லவ் பண்ணவெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி விழுந்து அழுகுறாங்க. என்ன அபி செல்லம் என்னை கொஞ்சம் கூட உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் இவனை விட மாட்டேன்னு சுட போறாரு. உடனே பக்கத்தில் இங்கே பார் அவரை நீ ஏதாவது பண்ண அவருக்கு முன்னாடி நான் போயிருவேன் அப்படின்ட்டு ஒரு இதை எடுத்து ஆயுதத்தை எடுத்து தான் வயிற்றுல குத்திக்க பார்க்குறாங்க. அப்படியே முரளி பார்க்குறாரு. ஐயோ என்ன அபி இப்படிலாம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ தலையிருந்த புடியை அப்படியே கையை இறக்கிறாரு. டக்குன்னு வந்து போலீஸ் பிடிச்சிடறாங்க, அங்கிட்டு தள்ளிடுறாங்க. ராகவ் அபியும் வேற பக்கத்து வந்துடுறாங்க. முரளி அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. அப்போ தான் இங்கே அஞ்சலி சொல்கிறாங்க, ஒரு ட்விஸ்ட்டு வைக்கிறாங்க. நீங்கள் கவலைப்படாத ராகவ், அவனால் உன்னை சுட முடியாது, ஏன்னா அவன் ஏற்கனவே செத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கரெக்டு தாங்க. பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பிடிச்சிருதா, பிடிக்கலே அப்படியே மயங்குறான், கண்ணு சுற்றுது. என்னடா பார்க்குற நீ, எனக்கு ஒரு ஜூஸ் வந்து கொடுத்தில்ல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பாய்சன் வச்சு பாரு, ஸ்லோ பாய்சன், அதை தாண்டா உனக்கு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற அந்த ஜூஸ் குடிச்சாரு பார்த்தீங்களா, அதில் தாங்க கலந்துருக்கு. மெல்ல மெல்ல அவருக்கு அப்படியே வாயு கொமட்டுது, உமட்டு என்னென்னமோ பண்ணுது அவருக்கு. தாலியே இந்த பிள்ளை கழட்டி எரிஞ்சிருது, உன் வாழ்க்கையே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்க அஞ்சலி அப்படின்னு எடுத்து சொல்கிறாங்க. ஆனாலும் இங்கே முரளி மனசு முழுக்க அபிதான் இருக்காங்களா, அதை காதுலயே வாங்கலை. அப்படியே போலீஸ் இழுத்துட்டு போக போகிறாங்க. போகையிலே அப்படியே வாந்தி எடுக்கிறாரு, அப்படியே கீழே விழுகிறாங்க முரளி. முரளி ஒரு மாதிரியா ரத்தம் வாந்தி எடுத்தோன்னே எல்லாரும் பார்க்குறாங்க.
போகாதீங்க அவன் கிட்டக்கவே அப்படிங்கிறாங்களா. அப்படியே அபி என்ன உனக்கு பிடிக்கவே இல்லையா அபி அப்படின்னு கீழே விழுந்துட்டு விழுந்துட்டு கண்ணை மூட போகிற வேலையில் கூட என் காதல் கனவே தானா அப்படின்னு சொல்கிற மாதிரி இங்கே முரளி பார்த்தீங்கன்னா அபியை நினச்சி ரொம்பவே சோகத்தில் ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அப்படியே மெல்ல மயங்கி விழுந்துடுறாருங்க. விழுந்த கையோட என்ன பண்ணுறாங்க, போலீஸு தன் கடமையை செய்து காவல்துறைக்கு அழைத்து செல்லாமல் மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அப்படியே வேகமாக கொண்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே போயிருக்கலாம், மண்டையை போட்டிருக்கலாம். ஆனாலும் இங்கே அஞ்சலி நல்லவங்க இல்லையா, அதனால தவறு செய்யாதவங்க யார் இருக்கிறாங்க? அந்த தவறால் யாராவது கெடுதல் கெட்டுதல் கெட்டு போய் நடந்திருந்தா அதுக்காக ஏதாவது ஃபீல் பண்ணலாம். ஆனால் இவங்க எதுவுமே இவரால் யாரும் உயிர் சேதம் இல்லை. பாக்கியலட்சுமியில் ஈஸ்வரி பண்ணுற படத்தை விடவாங்க என்னென்ன பண்ணாங்க கோபி ஈஸ்வரி அவங்களே மன்னிச்சு வச்சுட்ருக்கு. ஆனால் இங்கே பார்க்கலாம் என்ன பண்ணுறது, தாலிக்காக என்ன பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. முரளி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே மருத்துவம்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு இருக்கல இங்கே பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. அபி ராகவ் நீங்களாம் எனக்காக என் மேலே எவ்வளோ உயிராக இருக்கீங்க அப்படின்னு அஞ்சலி எல்லாத்தையும் கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி உன்னை பிள்ளையா பெற்றதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அவங்க அப்பா அம்மா எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு முரளியை திருந்தி மனசு திருந்தி தண்டனை அனுபவிச்சு மறுபடியும் வந்து அஞ்சலி கூட வாழ போகிறாரா இல்லை மண்டையை போட போகிறாரா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.